இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உலகில் இருக்கக்கூடிய முதல் தமிழ் கடவுளான நம்மளுடைய பழங்குடியினர் வணங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய விரதம். அதாவது எப்படி வந்து ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி விழாவை பெரும் விழாவாக திருவிழாவாக கொண்டாடுவோமோ அதற்கு நிகரான தைப்பூசம். அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணையக்கூடிய நாள் தான் தைப்பூசம். ஸோ இந்த தைப்பூசம் பிப்ரவரி மாதம் வருதுங்க. இந்த தைப்பூச திருநாளை எப்படி வழிபாடு செஞ்சால், எப்படி கொண்டாடினா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகள், சக்ஸஸ்ஸு எல்லா விஷயங்களையும் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த தைப்பூச பூஜை முறைகளை பார்க்கலாம். முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி கடவுள், தமிழ் கடவுள், தமிழுக்கு சங்கம் தொடங்கிய முதல் தெய்வம் அப்படிங்கிறவர் வந்து நம்மளுடைய சுப்பிரமணியர் சொல்லக்கூடிய முருகபெருமானை தான் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முருகா வா முருகா அப்படின்னு மனமுருகி கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து நிற்கக்கூடியவர் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். ஸோ இந்த முருகப்பெருமானுக்கு நிறைய வரலாறுகள் இருக்குது. அதில் ஆறு படை வரலாறு மிகப்பெரிய வரலாறுகளாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜோதிட வழியில் நம்ம பேசும்போது பூச நட்சத்திரத்தில் அவதரிச்சவர் தான் பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நவ கிரகங்களில் தனக்காரகன் அழைக்கப்படுறவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்கிறதும் இந்த குரு பகவான் தான். ஸோ எப்பேற்பட்ட தோஷத்தோட வலிமையை குறைக்கிறதுக்கும் சரி, ஒரு மனிதன் நிம்மதியாக ஆரோக்கியமாக லக்ஸரியாக வாழ்கிறதுக்கும் சரி, இந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதங்கள் மிக முக்கியம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக தலைமையில் இந்த குருவுடைய தலைமை அப்படிங்கிறது புத்திரம், நம்மளுடைய வம்சாவளியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு புத்திர யோகத்தை தரக்கூடியவர் வந்து இந்த குரு பகவான். ஸோ இந்த குரு தைப்பூசத்தை எந்த மாதிரி முறைகளில் வழிபாடு செய்யலாம்? முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான். அதாவது நவகிரகத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதிதேவதைகள்னு இருப்பாங்க. அதில் இந்த செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை தான் முருகப்பெருமான். ஸோ இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லும்போது தைப்பூசம் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் குருவுடைய காம்பினேஷனுங்க, சிவராஜ யோகம். எப்பேற்பட்ட ஏழ்மை நிலையில இருந்தாலும் ஒரு பதவியில போய் உட்காரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய காம்பினேஷன் தான். அதாவது கிரகங்கள்லையும் பாலினங்கள் இருக்குது. அதில் முழுமையான ஆண் கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன், குரு, செவ்வாய். இந்த மூன்று சேர்க்கை மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை தரும். ஏன் இந்த தை மாதம்? தை மாதத்தில் சூரியன் மகரத்தில் சஞ்சரிப்பாருங்க. உத்தராயண காலத்தினுடைய முதல் மாதம், மிகுந்த புண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம். ஸோ இந்த தைப்பூசத்தில் முருகபெருமான வழிபாடு செய்கிறது, அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கவும், அரசு வேலை எனக்கு வேணுங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட், அரசு சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த தைப்பூச முருகப்பெருமான் வழிபாடு. தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்துறையில கிரக இணைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சரிப்பார், சந்திர பகவான் கடக ராசியில சஞ்சரிப்பார். சந்திர பகவான் வந்து பூச நட்சத்திரம் அப்படின்ற ஒரு நட்சத்திரத்துல பயணிச்சு சூரியனும் சந்திரனும் சமசப்தமமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி திதி, இந்த ரெண்டும் இணைஞ்சு வரக்கூடிய நாள் தான் தைப்பூசம். அதாவது முருகனுடைய வரலாறுகள் அப்படின்னு எடுக்கும்போது நிறைய வரலாறுகள், நிறைய புராணங்கள் இருக்குங்க. முருகர் போய் சூரபத்மனை வதச்ச அந்த ஆறு நாட்கள் உலக மக்கள் அனைவருமே அந்த முருகருக்காக விரதம் இருந்து தன்னோட வேலைகள் எத்தனையும் முடிச்சுக்குவாங்க. அதே போல முருகப்பெருமான் வந்து அந்த சூரசம்ஹானை அழிக்கிறதுக்காக தன் தாய்கிட்டேருந்து வாங்கக்கூடிய வஜ்ரவேல் வந்து இந்த தைப்பூச திருநாளில் தான் வாங்கினாரு. அதுதான் இதோட முக்கியமான ஒரு வரலாறு. முருகனுக்கே சக்தி ஊட்டப்பட்ட நாள் அப்படிங்கிறது இந்த தைப்பூசம். அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல கோயில்கள் இருக்கும். நூறு வருட கோயில்கள், ஐநூறு வருட கோயில்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் ஆயிரம் ரெண்டாயிரம் வருடத்துக்கு பழமையான முதல் தமிழ் கடவுளுக்கான முருகருக்கான கோயில் மொத்த இந் உலகத்திலே முதல்ல தோன்றின கோயில் எங்கே இருக்குது? அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிரக்கல்ல தான் நம்மளுக்கு அதை வெளிவந்தே காட்டுச்சு. இந்த சுனாமி வந்ததுக்கு பிறகு கட கிழக்கு கடற்கரை சாலை போல வழியில் மகாபலிபுரத்துக்கு முன்னாடி அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கக்கூடிய சாலமன் குப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல சிங்க குகை, அதாவது பனிரெண்டு சிங்க முகங்கள் இருக்கும். அதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்மாசனம் இருக்கும். அந்த கோவில் வந்து முருகப்பெருமானுக்காக முதல் முதல்ல, அதாவது இந்த கோவில் துவங்கி ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகுதான் ராஜராஜ சோழனே பிறந்ததாக வரலாறு இருக்கு. ஈஜிப்டில் அரசாங்கம் அப்படின்ற ஒன்று தொடங்குனதோட வரலாறு இந்த கோயில் தொடங்கி ஆயிரம் வருடங்கள் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகுதான் அங்கே, அதாவது ஆதி காலத்தில் எப்படி கோவில் கட்டியிருப்பாங்க? ஃபஸ்ட்டு களிமண்ணில், அடுத்து செங் செம்மண்ணில், அடுத்து செங்கல்ல, அதில் அதுக்கப்புறம்தான் இப்போல்லாம் வந்து கற்சிலையில் பார்த்துட்ருக்கோம். அப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா செம்மண்ணோடு சம்மந்தப்பட்ட ஒரு கோவில். ஸோ முருகனை வழிபாடு பண்ணுறவங்க அந்த மண்ணை மிதிக்கிறது மிகப்பெரிய பிரசித்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தைப்பூசத்துக்கும் இந்த கோவிலுக்கும் என்னங்க, இந்த கோவிலோட கல்வெட்டுகளில் எடுத்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு தான் அந்த கோவிலில் திருவிழாக்களும் பூஜைகளும் மிக பிரசித்தியாக நடைபெற்றதாக ஒரு வரலாறு உண்டு. அது காலப்போக்கில் வந்து கோவிலே மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா இந்த சுனாமிக்கு அப்புறமா இதை எடுத்து பார்த்து இப்போ வந்து வழிபாடுகள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு வந்து நிறைய அரசர்கள் நிறைய பேர் டொனேஷன் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் இறை சிலைகளை வச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது கொட்டுப்பட்டாலும் மோதிர கையால் கொட்டுப்படணுன்னுவாங்க. அதே போல் பல மன்னர்கள் கால் பதிச்ச இந்த இடத்துல தைப்பூச திருநாள் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, இந்த தைப்பூசத்தோட முக்கிய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஆண்மகனுக்கு பிறந்த ஆண்மகன் அப்படின்னா முருகப்பெருமான். அப்போ ஆண்மகனுக்கு பிறந்ததுன்ற போது சிவபெருமானுடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தியில அக்னி ரூபமாக பிறந்தவர் தான் முருகப்பெருமான். அப்போ இந்த தைப்பூசத்தன்னைக்கு சிதம்பரத்துலேயும் சரி நடராஜ பெருமானுடைய ஆனந்த தரிசனம் கிடைச்சது தைப்பூசத்துல. அப்போ தைப்பூசத்தில் யாரை வணங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வணங்கப்பட வேண்டிய தெய்வம்ன்றது சிவபெருமான். அந்த சிவனை வழிபட்ட பிறகு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது தான் ஐதீகம் சாஸ்திர முறையே. நடைமுறைக்கு எப்படி எப்படியோ அவங்கவுங்களுக்கு ஏற்றபடி மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் தைப்பூசத்துடைய வரலாறுல முதல்ல வழங்கப்பட வேண்டிய தெய்வம் சிவபெருமானையும் அதற்கு அடுத்தது முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கோவில்களில் தைப்பூசம் மிகப்பெரிய திருவிழாவாக நடந்துகிட்ருக்கும். உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், எங்களை பத்துமலை, மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் குகைக்குள்ளே இருப்பார், சுண்ணாம்பு குகைக்குள்ளே இருப்பார் முருகப்பெருமான். அது அதில் முக்கியமான வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அங்கே ஒரு அரக்கி வாழ்ந்து வந்ததாகவும் சிவன் மீது மிகப்பெரிய பக்தையாக இருந்ததாகவும் ஐதீகம் இருக்குது. அவங்க யாரெல்லாம் சிவனை வந்து சரியாக வழிபாடு செய்யலையோ பிடிச்சிட்டு வந்து அந்த குகையில் போட்டுருவாங்க. ஆயிரம் பேர் சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த ஆயிரம் பேரை சாப்பிட்டுட்டதாகவும் அது வரைக்கும் அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடு என்னென்ன சுகபோகங்கள் இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்ததாகவும், கடைசியில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் இணைஞ்சான ஒருத்தரை தேடி சென்ற போது நக்கீரனை பிடிச்சிட்டு வந்து உள்ளே வச்சதாகவும், அப்போ அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரும் திட்டுறாங்களா நக்கீரனை, என்ன நீ நீ எப்படி மாட்டிக்கிட்ட, நீ சிவபக்தன் தானே, நாங்கள் நீங்கள் நிம்மதியாக இருந்துட்டு இருந்தோம், இப்போ நீ நீ வந்தானே ஆயிரம் பேர் ஆயிட்டாங்க, எங்களை கொன்று சாப்பிட போகுது உன்னால தான்ட்டு. ஆனால் உடனே சொன்ன நக்கீரன் சிவனுடைய பக்தன், நக்கீரன் சொன்ன ஒரு வார்த்தை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு கவலை இல்லை அப்படின்னு சொன்ன வார்த்தையோட முருகனை மனசார பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்ச உடனே முருகப்பெருமான் வந்து அந்த பத்து மலையில இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு கோபுரத்தை எட்டி உடைச்சதாகவும், உடைச்ச உடனே அந்த ஆயிரம் பேருக்கும் விடுதலையும் அந்த அரக்கிக்கு முக்தியும் கிடைச்சதாகவும், இங்கே இருக்கக்கூடிய அவருடைய வைப்ரேஷனுக்கு அங்கே ஒரு வேலை நட்டுட்டு போனதாகவும், அதன் பிறகு அங்கே கோவில் சிலைகள் வச்சதாகவும் ஐதீகங்கள் இருக்குது. மலேசியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் அந்த குகைக்குள்ளே வாழ்ந்ததாக இன்னமும் வரலாறுகள் இருக்குது. ஸோ முருகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உலகத்தில் எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் மயில் வச்சு கும்பிட்றாங்கன்னு பாருங்கள், எங்கெல்லாம் ஒரு வேலை வச்சு கும்பிட்றாங்களோ அந்த மண்ணெல்லாம் நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான் கால் பதிச்ச இடம். அதாவது முதல் தமிழ் சங்கத்தை உருவாக்குனவர் முருகப்பெருமான். தமிழ்ன்ற ஒரு மொழியை உலகத்துக்கு அறிவிச்சவர் அவர்தான், ஆராய்ச்சியாளரும் அவர்தான். ஸோ இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை மனசார பிரார்த்தனை செய்யும் போது ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இந்த நோய்க்கு குணமே இல்லைங்க, இந்த வியாதிக்கு குணமாகாது, இந்த கஷ்டத்துக்கு நிவர்த்தி கிடையாது, கடனை என்னால் அடைக்க முடியாது, குழந்தை பாக்கியம் பிரச்சனையாக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க, அதாவது ஒரு விஷயத்தை முடிக்க முடியாதுன்றதை முடிச்சு கொடுத்து வெற்றி வேலாக நிற்கக்கூடியவர் தான் திருமுருகர். ஸோ இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது நன்மைகள் பல கோடி ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.